ஃபன்னான ஒரு டாஸ்க் வச்சுருக்காங்க. என்னென்னா பரமபதம் மாதிரி தான் கிட்டத்தட்ட இது எல்லாமே டம்மி கேம் மாதிரி தான், சும்மா ஒப்புக்கு ஜப்பானியாக ஒரு கேம் வச்சுட்ருக்காங்க. இதில் ரெண்டு டீமாக பிரிச்சிருக்காங்க, Vichitra team and Dinesh team அப்படின்னு சொல்லிட்டு. விஜய்வர்மா வந்து விசித்ராவோட டீம். இதில் பார்த்திங்கன்னா நிறைய கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது. சிக்ஸ் வந்தால் இன்னொரு டைம் வந்து விளையாடலாம் அப்படின்ற மாதிரி, அண்ட் ஃபார்ட்டி ஃபைவ் வந்தால் டான்ஸ் ஆடணும் அப்படின்ற மாதிரி, அண்ட் ரெண்டு போட்டு பாம்பு தலையில் நிற்கும் போது பார்த்திங்கன்னா பாம்போட வால் கிட்ட இறங்கி போயிடணும் அப்படின்ற மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் இருந்துச்சு. இதில் பூர்ணிமா வந்து கொஞ்சம் முன்னேறி போயிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ரெண்டு விழுந்து எட்ட போயிட்டாங்க. கேம் முடியறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா மாயாவும் விஜய்வர்மாவும் கிட்டத்தட்ட நெருங்கிட்டாங்க. அதாவது ஹண்ட்ரட் இருக்கும் அந்த ஸ்கொயர்ஸில். இதில் ஹண்ட்ரட் ரீச் ஆகிறவங்க தான் ஜெயிச்சிட்டாங்க, அந்த டீம் ஜெயிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். அண்ட் மாயாவும் நிற்கிறாங்க, விஜய்வர்மாவும் நிற்கிறாங்க. இப்போ விசித்ரா தான் டைஸ் உருட்டி போட்டாங்க, மூணு அப்படின்னு போகும் விஜய்வர்மா ஜெயிச்சிட்டாரு. அதுவும் அவர் எப்படின்னா கை கா கையை வந்து கீழே வச்சு காலை வந்து மேலே தூக்கி அப்படி ரிவர்ஸில் வந்து நடந்து அந்த இதை போய் அடைஞ்சார். அது பார்க்கும்போது பிக் பாஸ் என்ன சொல்கிறாருன்னா செம கூல் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அர்ச்சனா வந்து அவங்களுக்கு ரெட் கார்பெட் விரிக்கணும் அப்படின்னும் போது அவங்க தான் வேணாம், எனக்கு ஹவுஸ்மேட்ஸ் யாரும் பண்ண வேண்டாம், எனக்கு ஒரு மாதிரி ஹெசிடேஷனாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் மாயா பூர்ணிமா பண்ணுறோம் பண்ணுறோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் மாயாவும் பூர்ணிமாவும் சேர்ந்து ஒரு ஐடியா என்னென்னா அந்த ரெட் கார்பெட்டை காலிலே கட்டி விட்டுட்டாங்க. அர்ச்சனா அது ரொம்ப ஒரு மாதிரி இருக்குன்னு கழட்டி விட்டாங்களா. பிக் பாஸ் வந்து அந்த மாதிரி செய்யக்கூடாது, நீங்கள் போட்டு தான் இருக்கணும், அந்த மாதிரி செய்யாதீங்க, ஃபேனை அவமதிக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லும்போது பிக் பாஸ் அதான் காலிலேருந்து ரொம்ப ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்னும் உங்களை அப்படி விட்டதே ரொம்ப தப்பு, ஆக்சுவலாக ரெட் கார்பெட் எல்லாரும் விரிக்கணும் உங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது அவங்களாம் விரிக்க மாட்டாங்க பிக் பாஸ்ன்னு சொல்லி அர்ச்சனா சொல்கிறாங்க. ஏய் பொய் சொல்லாத அப்படின்னு சொல்லி பூர்ணிமா மாயாலாம் கலாய்ச்சிட்டு இருக்காங்க. பன்னெண்டு லட்ச ரூபா பணப்பெட்டி அப்படியே இருக்குது, இன்னும் யார் எடுக்கல, யார் தான் எடுக்க போகிறாங்க அப்படின்னு ஒரு
கேள்விக்குறியாகவே இருக்குது.